பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஜீவதேவன் பின் செல்லுவோம், ஜீவ ஒளிதனை கண்டடைவோம், மனதின் காரிருள் நீங்கிடவே மாசமாதானம் தங்கும். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 17வது வசனம். எரேமியா 17:17. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்முடைய முழு நம்பிக்கையும் கர்த்தர் மேல் வைக்கும் பொழுது, கர்த்தரை மாத்திரம் நம்முடைய நம்பிக்கையாய் கொண்டிருக்கும் பொழுது நாம் பாக்கியவான்களாய் இருக்கிறோம். ஆண்டவர் நம்மை பாக்கியவான்களாய் வைக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில கர்த்தர் மேல் முழு நம்பிக்கை வைப்போம். கர்த்தரை நம்புகிறவர்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். கர்த்தரை நம்புகிறவர்கள் ஒரு நாளும் தோல்வி அடைந்து போவதில்லை. எப்பொழுதும் ஜெயத்தை பெற்றுக் கொள்வார்கள். ஆகவே கர்த்தர் மேல் முழு நம்பிக்கை வைக்கும் பொழுது நிச்சயமாகவே நாம் பாக்கியவான்களாய் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் என் பலனும் என் கேடகமுமாயிருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன். ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன். இங்கே தாவீது எழுதுகிறார், அவர் என் பலன், என் கேடகமாயிருக்கிறார். ஆகவே என்னுடைய இருதயம் அவரையே நம்பி இருக்கிறது. ஆகவே நான் சகாயம் பெற்றேன், என் இருதயம் களி கூறுகிறது, என்னுடைய பாட்டினால் நான் அவரை துதிப்பேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய இருதயம் களி கூறும் பொழுது நம்முடைய இருதயத்தின் நிறைவினால் நாம் பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்முடைய பலன், அவர்தான் நம்முடைய கேடகம். ஆகவே முழுவதுமாய் கர்த்தரை நம்பி இருந்து நாம் சகாயம் பெற்று ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒரு காலும் வெட்கமடையாதபடி செய்யும், உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும் என்று இங்கே தாவீது எழுதுகிறார். உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒரு காலும் வெட்கமடையாதபடி செய்யும். நாம் ஆண்டவரை நம்பி இருக்கும் பொழுது ஒரு நாளும் நாம் வெட்கப்பட்டு போவது இல்லை. ஆண்டவர் நம்முடைய வெட்கத்திற்கு பதிலாக 2 மடங்கு ஆசீர்வாதத்தை, பலனை கொடுக்கிற தேவன்.
நாம் வெட்கப்பட்ட இடத்திலெல்லாம் மறுபடியும் நம்மை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் ஆண்டவர் வைப்பார். ஆகவே இந்த காலை வேளையில தாவீதை போல நாம் சொல்லுவோம், உம்மை நம்பி இருக்கிறேன் ஆண்டவரே, நான் ஒரு காலம் வெட்கமடையாதபடி செய்யும், உமது நீதி நிமித்தம் என்னை விடுவித்தருளும் என்று சொல்லி இந்த காலை வேளையில ஒவ்வொருவரும் ஆண்டவரை பார்த்து நாம் சொல்லுவோம். ஒருபோதும் நாம் வெட்கமடைந்து போக மாட்டோம். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். இவ்வளவு ஆசீர்வாதங்கள் தண்ணீரண்டையிலே நாட்டப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. அதாவது கர்த்தர் மேல் முழு நம்பிக்கை வைக்கிற மனுஷன் தண்ணீரண்டையிலே நாட்டப்பட்ட ஒரு விருட்சத்தை போல இருப்பான். கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் எப்பொழுதும் இலை பச்சையா இருக்கிறதுமான ஒரு வாழ்க்கை, எப்பொழுதும் செழிப்பான ஒரு வாழ்க்கை. மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் கூட வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான் கர்த்தரை நம்புகிறவன். அப்படி அவன் செழிப்பாய் இருப்பான் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே நாம் முழுமையுமாய் கர்த்தரை நம்பும் பொழுது எப்பொழுது நம்முடைய இலை பச்சையாயிருக்கும், உஷ்ணம் வருகிறதை காண மாட்டோம். மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி கனி கொடுக்கிற விருட்சத்தை போல நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று சொல்லி. இந்த காலை வேளையில நம்முடைய வாழ்க்கையில ஒரு செழிப்பை ஆண்டவர் கட்டளையிடுகிறார். நாம் முழுமையுமாய் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை நம்முடைய நம்பிக்கையாய் கொண்டிருக்கும் பொழுது நாம் செழித்து ஓங்கி வளருவோம். அநேக காரியங்களில நாம் செழித்து ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்தி கொண்டே இருப்போம். அப்படித்தான் இந்த காலை வேளையில நாம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கப் போகிறார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையானி கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தரை நம்புகிற ஒவ்வொருவரும் இந்த காலை வேளையில பாக்கியத்தை பெற்று அனுபவிக்க நீர் உதவி செய்யும் சுவாமி. ஒவ்வொரு இருதயமும் கர்த்தருக்குள் களி கூர்ந்து பாடி ஆண்டவரை துதிக்க நீர் உதவி செய்யும். ஒருபோதும் அவர் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். இலை பச்சையாயிருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி கனி கொடுக்கிறதுமான ஒரு மரத்தை போல செழித்து ஆண்டவருக்குள்ளே வளர்ந்து மேன்மையான ஆசீர்வாதங்களை பெற்று மகிழ நீர் உதவி செய்யும். நீர் அப்படி செய்கிறபடினாலும் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.